அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்து குளித்து பாருங்கள், 3 நாட்களில் அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீர்ல என்ன சேர்த்து குளித்தால் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாளா அப்படியே நாள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப லேசியா போய்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தினமும் நானும் தாமா எந்திரிச்சு குளிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், சம்பாதிக்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில வந்துட்டு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம, எந்த ஒரு சந்தோஷமும் இல்லாம அப்படியே ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில எனக்கு வந்து பண வரவு அதிகரிக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க வேண்டும் அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, குளிக்கக்கூடிய தண்ணியில இந்த ஒரு பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடும். அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரலாம், கடன் பிரச்சனை தீரலாம். இந்த மாதிரி எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன நடந்தா நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். நான் ஏற்கனவே சில அற்புதமான நாள்ல நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரை வந்து புனித நீராக மாத்தி குளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும்னு நிறைய பதிவுகள்ல நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து இப்போ நான் சொல்லக்கூடியது விசேஷமான நாட்கள்ல இன்னும் கிடையாது. எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி வாழ்க்கை வந்து ரொம்ப லோன்லியா, ரொம்ப தனிமையில, ரொம்ப ஒரு மாதிரி லேசியா போகுது, வாழ்க்கையில ஒரு சுறுசுறுப்பு இல்லை, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு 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 புத்துணர்ச்சி இல்லை அப்படின்னு நல்லா ஃபீல் பண்றீங்க. இல்லை எனக்கு நிறைய பிரச்சனை மேல பிரச்சனை, அடுக்கடுக்கா பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படியாவது வெளியில வரணும், எனக்கு வந்து ஏதாவது இப்ப நம்ம சொல்லுவோம்ல, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம், கடவுளே ஏதாவது ஒரு மிராக்கல் நடந்து இதெல்லாம் எனக்கு என் வாழ்க்கையில நடந்துடக்கூடாதா அப்படின்னு நம்ம வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், அந்த விஷயம் நடக்கிறாம இருந்திருந்தா பரவாயில்லையே, கடவுளே ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி என் லைஃபை சரி பண்ணிடுறேன் அப்படின்னு நம்ம நிறைய பேர் வந்து நினைச்சிருப்போம். அப்பேற்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு பொருளை தான் சேர்த்து நான் குளிக்க சொல்ல போறேன். எப்பொழுதுமே நாம காலையில எழுந்திரிச்ச உடனே, ஆனா நம்மள தான் நிறைய பேர் வந்து காலையில குளிக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. இப்போ நிறைய கண்ட்ரிஸ் இப்போ வெளியில எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜப்பான்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல தான் அவங்க குளிப்பாங்களாமா. பெரும்பாலும் காலை நேரங்கள்ல வந்து அவங்க குளிக்க மாட்டாங்களாம். வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இரவு தூங்க செல்வதற்கு முன்பு தான் குளிச்சுட்டு அவங்க தூங்குவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அந்த கண்ட்ரியில வந்து இருக்குது. இப்போ நம்மள காலையில் பெரும்பாலும் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வேலைகளையே ஸ்டார்ட் பண்ணுவோம். வெளியில் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, வீட்லேயே இருக்கிறவங்க கூட காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கு அடுத்தது தான் நம்ம வேலைகளை பார்ப்போம் இல்லைங்களா? அப்படி நம்ம இந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான பொருளை வந்து நீங்கள் சேர்த்து குளிங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமஞ்சன பொடி. இந்த திருமஞ்சன பொடி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இது வந்து கோவில்களில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வதற்காக பயன்படுத்துவாங்க. எல்லா தெய்வங்களுக்குமே பொதுவாக இந்த தெய்வத்துக்கு தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு தெய்வங்களுக்குமே இந்த திருமஞ்சன பொடி அப்படிங்கிறது வந்து அபிஷேகம் வந்து செய்வாங்க.
அப்படிங்கிறது வந்து கிடையாது. எல்லா
அப்பேற்பட்ட திருமஞ்சனம் இதை நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல இல்ல பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஒரு 30 ரூபாயில இருந்து 50 ரூபாய்க்குள்ளதான் இந்த திருமஞ்சன பொடி அப்படிங்கிறது இருக்கும். இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய பொருள் தான். வாங்கிட்டு வந்து நீங்க ஒன்ஸ் ஒரு பாக்கெட் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு பாக்கெட்டையும் போட்டு குளிக்க தேவையில்ல, கொஞ்சமா நீங்க போட்டு குளிக்கலாம். இதுல ஆண்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, திருமஞ்சன பொடி அப்படின்னா நம்மளுக்கு மேல வந்து மஞ்சள் வந்து பிடிச்சுக்குமோ அப்படின்னு எல்லாம் யோசிப்பீங்க. கண்டிப்பா இது வந்து பிடிக்காது. நம்மளுக்கு ஃபேஸ்ல வந்து ஸ்கின்ல வந்து இது மஞ்சள் பிடிக்காது. அதனால தாராளமாக ஆண்கள் வந்து கலந்து குளிக்கலாம். ஆண் பெண் இது குழந்தைகளுக்கு கூட இதை வந்து நீங்க பயன்படுத்தலாம். இது அவ்வளவு மருத்துவ குணமும் கொண்டது. அதனால இந்த திருமஞ்சன பொடி ஒரு அரை ஸ்பூன் இருந்தா கூட போதும். நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நல்லா ஒரு பக்கெட்ல புடிச்சு வச்சுக்கோங்க. அதுல ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு குளிச்சிருங்க. இப்போ நீங்க அடுத்து போறீங்க அப்படின்னா அந்த பக்கெட்ல முழுவதுமா தண்ணீர் நிரப்பிட்டு இந்த திருமஞ்சன பொடியை ஒரு அரை ஸ்பூன் போட்டு நீங்களும் குளிச்சிருங்க. இப்படி நீங்க தினம்தோறும் குளிக்கலாம். இல்ல வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல மட்டும் நான் குளிக்கிறேன் அப்படின்னாலும் பரவாயில்ல. நீங்க இதை தினம்தோறும் இந்த திருமஞ்சன பொடியை கலந்து குளிச்சுட்டு வரும்பொழுதேவும் நீங்க என்ன நம்மளுக்கு அந்த தொடர்ந்து ஒரு 2-3 நாள்லயே வந்து அதற்குண்டான மாற்றங்கள் வந்து நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். நீங்க ஒரு 2 நாள் குளிச்சிட்டீங்க அப்படின்னா மூணாவது நாளே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வியல் முறையிலேயே நிறைய மாற்றங்களை நீங்க பார்ப்பீங்க. அப்ப என்ன பண்ணும், நம்மளுக்கு கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி, தீய சக்திகளை முதல்ல விரட்டி அடிச்சிடும். இந்த தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள் நம்மிடத்தில் இல்லை அப்படின்னாலே நம்ம நல்ல விஷயங்களை பத்தி யோசிக்க ஆரம்பிப்போம். நல்ல விஷயங்களை செய்யணும்னு யோசிப்போம். அப்ப என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய குடும்பம் முன்னேற ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளா என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு எதுவுமே ஆகாது, நம்ம ஆரம்பிச்சாலும் எதுவும் விளங்க போறது கிடையாது, அப்படியே ஜே ஜேன்னு கொடி கட்டி பறந்துட போறோமா, இந்த தொழில் பண்ணணும்னு ஆசையாதான் இருக்கு, ஆனா பண்ணுனா முன்னேற முடியுமான்னு தெரியலையே, இருக்கிற காசையும் கொண்டு போய் அதுல போட்டுட்டு நீ ஓட்டாண்டியா உட்காந்துட்டு இருப்போம், இப்படியே நம்ம பேசிக்கிட்டு இருப்போம், எந்த ஒரு முயற்சியுமே பண்ண மாட்டோம். அப்ப நம்ம இந்த மாதிரியெல்லாம் செய்யும் பொழுது நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் நம்மளுக்கு வந்து அதிகப்படியான பலன்களை கொடுக்கும். நம்ம நல்ல விதமா யோசிப்போம், நல்ல முடிவுகளை எடுப்போம், தெளிவான சிந்தனையோடு இருப்போம். அதனால தான் சொல்றேன், நீங்க ஒரு 2 நாள் குளிச்சிங்கனாலே உங்களுடைய உடம்பிலையும் உங்களுடைய மனதிலும் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க வாழ்க்கையவே மாற்றக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நாள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்ப உங்களுக்கு ஒரு 2-3 நாள்லே ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் தான் இந்த திருமஞ்சன பொடி. இது வந்து ரொம்ப எளிமையான பொருள் தான், ரொம்ப காஸ்ட்லியான பொருளெல்லாம் கிடையாது. இது எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்லேயும் குளிக்கலாம். இல்லை ஒரு 2-3 பாக்கெட் இருக்குது, நான் கொஞ்சம் வசதியாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க ஒரு 2-3 பாக்கெட் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அங்கே அபிஷேகத்துக்கு கொடுங்க. இந்த திருமஞ்சன பொடியை வந்து அபிஷேகத்துக்கு கொடுங்க. அப்போ உங்கள் வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா திருமஞ்சனம் அப்படிங்கிறதே மங்களகரமானது. அப்ப நம் வீடுகளில் சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். திருமணம் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பேரு வேண்டும், என் வீட்டில் ஒரு வளகாப்பு நடக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அது மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த திருமஞ்சன பொடியை கலந்து தினமும் குளிச்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். ஏன் உங்க வாழ்க்கையவே அது புரட்டி போட்டு ஒரு தலைகீழான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.